கீழ்காணும் தரவுகளின் இடைநிலை அளவு 24 எனில் எக்ஸின் மதிப்பை காண்க.
இடைநிலை அளவு எவ்வளோ சாமி கொடுத்துட்டாங்க?
24.
24. அப்ப என்ன எழுதணும்? இடைநிலை அளவு ஈக்குவல் டு
பிரிவு இடைவெளி.
பிரிவு இடைவெளி.
நிகழ்வெண்.
அடுத்து போட வேண்டியது குவிவு
குவிவு நிகழ்வெண்.
ஆ, சொல்லுங்க.
0 டு 10.
0 டு 10 நிகழ்வெண்
6.
ஆ.
10 டு 20.
ஆ.
24.
ஆ.
20 டு 30.
ஆ.
எக்ஸ்.
ம்.
30 டு 40.
ம்.
16.
ம்.
40 டு 9, 40 டு 50.
ஆ.
9.
9. அவ்வளோதானா?
மிஸ்.
ரைட். எப்பவுமே இந்த நம்பர் கொடுத்துட்டு நம்ம இடைநிலை அளவு கேட்பாங்க. இடைநிலை அளவு கொடுத்துட்டா ஏதோ ஒரு எண்ணை நம்மள கேட்பாங்க. அந்த எண்ணை எதை கண்டுபிடிக்க போறோம்ப்பா? இது எல்லாத்தையும் நம்ம கூட்டணும். இப்பயே கூட்டும் போது என்னன்னு போடுவோம் பாருங்க. இங்க என்னன்னு போடுவோம்?
6.
6 கூட 24 கூட்டினா 30 கூட எக்ஸ் கூட்டினா 30.
30. 30, 30 plus X.
30 plus 30 கூட 30 எக்ஸ் ஆல பெருக்கினா தான் 30 இன்ட்டு எக்ஸ் வரும். சரியா? தப்பா போட்டுக்காதீங்க. 30
30 plus X.
30 கூட நம்பர் கூட நம்பர் கூட்டுங்க, அவ்வளவுதான். 30 கூட 16 கூட்டினா
46 plus X.
46 கூட 9 கூட்டினா அப்போ இது என்ன சாமி சொல்லுவோம்? சிக்மா
Sigma
அல்லது
Equal to 55.
இப்போ இடைநிலை அளவுனா என்னது? இத்தனையாவது இத்தனையாவது இப்போ இடைநிலை அளவு ஈக்குவல் டு n by 2 ஆவது
உறுப்பு. உறுப்பு. உறுப்பு.
பார்த்தா இந்த எக்ஸ் ஒன்னா இருந்துச்சுன்னா இது இரட்டை எண்ணா வரும். எக்ஸ் இரட்டை எண்ணா இருந்துச்சுன்னா இது ஒற்றை எண்ணா வரும். அப்ப எனக்கு எதுன்னு சொல்லிட்டு தெரியவே தெரியாது. அப்ப எத்தனாவது உறுப்புன்னு சொல்லிட்டு போடுறேன். N by 2 பதிலாக என்ன சொல்ல போறோம்? 55 பிளஸ்
X by
இப்போ எந்த இதுன்னு சொல்லிட்டு லிமிட் என்னால பார்க்க முடியும். 55 பிளஸ் எக்ஸ், 55. ஓகே சாமி, n by 2 ஆவது உறுப்பு. அந்த இடைநிலை அளவு தான் கொடுத்துட்டாங்க அவங்கள. 24 போய் பார்த்தா 24 இங்க பார்க்க கூடாது சாமி, இங்க தான் பார்ப்போம், கடைசியில தானே பார்ப்போம். இந்த 30 எடுத்தோம்னா எக்ஸோடைய மதிப்பு எதனா கண்டுபிடிக்க முடியுமா? அதனால எதை எடுக்கணும்? எக்ஸோடைய மதிப்பு என்ன? இந்த லிமிட்ல இருந்து நேரா இழுத்துட்டு போறோம். ஓகே?
Yes miss.
அப்போ இந்த லிமிட்டுக்கு முன்னாடி இருக்கிறது அண்டர்லைன் பண்ணுவோம். பண்ணிடுவோமா?
Yes miss.
இப்போ இது n by 2. ஆக்சுவலா ஃபார்முலா நமக்கு என்ன சாமி? இடைநிலை அளவு.
இடைநிலை அளவு
ஒரு பிரிவு இடைவெளி கொடுத்துட்டாங்கன்னா, கேப் விட்டுருந்தாங்க அப்படின்னு சொன்னா இடைநிலை அளவுக்கான ஃபார்முலாவே வேற. ஃபார்முலா சொல்லுங்க. இடைநிலை அளவு equal to
L plus N by N by 2 minus M by F into
L plus இப்போ L என்றது லோ லிமிட். இதுல லோ லிமிட் எது? 20. இந்த இடத்துல L போட்டுட்டா?
Yes miss.
இது பேர் என்னது?
F.
அப்புறம் இதுக்கு முன்னாடி இந்த இதுக்கு முடிவு இருக்கிறது என்னது?
இது M. M.
அடுத்து பிரிவு இடைவெளி எவ்வளவு கேப் இருக்கு பாருங்க.
10. 10.
10 பத்தா கூடிக்கிட்டே போகுது. ரைட்?
Yes miss.
C வந்து 10 எழுதிக்கலாமா?
Yes miss.
L உடைய மதிப்பு 20. அப்புறம் n by 2,
2
n by 2
55
okay, 55 plus நம்ம குறி போடலாம், மைனஸ் சொல்லிடாதா?
மிஸ் 55 plus
sorry, 55 plus x by 2.
X
அடுத்தது m னுடைய மதிப்பு 30.
30.
F னுடைய மதிப்பு C னுடைய மதிப்பு பிரிவிடைவெளி நீளம் 10.
X. 10.
ஃபார்முலா அப்ளை பண்ணலாமா?
Yes miss.
Therefore இடைநிலை இடைநிலை
அளவு ஈக்குவல் டு
L க்கு பதிலா
20 பிளஸ்
வாயை திறந்து சொல்ல மாட்டேங்கிறீங்க சாமி. அடுத்தது
55 plus X by 2 minus
minus M க்கு பதிலா 30.
30
இதுக்கு நேரா போடுறேன். X க்கு F க்கு பதிலா into Into 20 plus ஒரு பின்ன எண் ஒரு முழு எண் நடுவுல பிளஸ் மைனஸ் இருந்துச்சா குறுக்க பெருக்கி கழிச்சு 30 2 எவ்வளோ?
X into 10. 10. கழிச்சு பை போடு. 60.
என்ன 60 ஆயிடுச்சு?
மைனஸ் 60.
மைனஸ் 60 பிளஸ் 55னா வரும் மைனஸ் 5 வருமா?
Yes miss.
Minus இது வகுத்தல் இருக்கு, இது வகுத்தல் இருக்கு, ரெண்டுத்தையும் பெருக்கலாமா? By 2 into x.
2
இங்க மைனஸ் 5 பிளஸ் இன்டு இன்டு.
10.
இப்போ ஃபர்ஸ்ட் பெருக்கல் செய்யணுமா கூட்டல் செய்யணுமா?
பெருக்கல்.
அப்போ இங்க ஒரு முழு எண் ஒரு பின்ன எண் நடுவுல பெருக்கல் இருந்துச்சுன்னா குறுக்கு குறுக்கு கேன்சல் பண்ணலாமா?
Yes miss.
நடுவுல பெருக்கலுக்கு இங்க எத்தனை உறுப்பு இருக்கு? அப்ப இரண்டு உறுப்பு இருந்துச்சுன்னா இது எத்தனை பண்ணா ரெண்டுத்தையும் பெருக்கணும். 20 பிளஸ் ஆஃப் ஐஎன்ஜி மைனஸ் பிளஸ் 5 into x by
25 5
பை பிளஸ்னா குறிய மாத்தாதன்னு அர்த்தம். இல்லைன்னா அந்த பிளஸ் எடுத்து உள்ள பெருக்க போறோம். ஒத்தப்பட மைனஸ் மைனஸ். ஆனா இடைநிலை அளவு எவ்வளவு சாமி கொடுத்துக்கிறாங்க நமக்கு?
24.
24, 24. இந்த பிளஸ் ஆகுது தானே பக்கம் வச்சுனா மைனஸ் ஆயிடாது. சரி, பார்த்துக்கலாம்.
Yes, miss.
ஈக்குவல் டு 20. பிராக்கெட்னா பொதுவாக பெருக்கல், பிளஸ்னா குறிய மாத்தாத.
பெருக்கல்.
குறிய மாத்தாத மைனஸ் 25 எப்படி இருக்குமா?
Yes, miss.
Minus 25 plus 5 X by 5. Minus 25 plus Exa?
25
Sorry, சரிம்மா. என்ன 20 பாருங்க, இது
பிளஸ் 20.
அப்படியே வச்சுக்கலாமா? சரி, பிளஸ் 20 இந்த பக்கம் வந்துச்சுன்னா
மைனஸ் 20.
24 20 போச்சுன்னா மீதி
4.
மைனஸ். மேல எத்தனை உறுப்பு இருக்குன்னு பாருமா. அப்ப கீழே ஒரு உறுப்பு, அந்த ரெண்டு உறுப்பு இருந்துச்சுன்னா அந்த எக்ஸ் ஆனது இதுக்கும் சொந்தம், இதுக்கும் சொந்தம். ஆட்சியில் வந்துச்சு தானே? எஸ் மிஸ். மைனஸ் 25 பை
பிளஸ் 5 X by X.
பிரிச்சு கூட சொல்ல மாட்டேங்கிறீங்கப்பா. Very good. X X என்ன ஆயிடுச்சு? ஐந்துக்கு எக்ஸுக்கு நடுவுல என்ன குறி? பெருக்கல். மீதி இங்க என்ன இருக்கு? பிளஸ் ஐந்தா?
Yes, miss.
இது இங்கே வச்சுக்கலாம், ஒன்றும் இல்லை. பிளஸ் நாலு சமக்குறிக்கு அந்த பக்கமா போச்சுன்னா
மைனஸ் 4.
ஐந்துல இருந்து நாலு போச்சுன்னா மீதி மைனஸ் 25 பை எக்ஸ் இந்த பக்கம் வந்துச்சுன்னா
பிளஸ் 25 பை எக்ஸ்.
இப்போ வகுத்தலா இருக்கிற எக்ஸ் அந்த பக்கம் போச்சுன்னா ஒரு எக்ஸ்.
பெருக்கலா மாறும். எஸ்.
என்ன இருக்கு?
25.
எக்ஸின் மதிப்பு
25.